இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான காதல் கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த கதை ஒரு வித்தியாசமான கதை. நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? வானத்தில் தெரிந்த நிலவையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் திவ்யா. அவளது மனம் பல கேள்விகளுக்கு விடை காண முயன்று கொண்டிருக்கிறது. சிறிது நாட்களாகவே அவள் எதை நினைத்து பயந்து கொண்டிருந்தாலோ அது நாளை நடக்கப் போகிறது என்று நினைக்கும் போது அவளது கண்கள் அவளை கேட்காமலேயே கண்ணீர் துளிகளை பரிசீலித்துக் கொண்டிருந்தன. அந்த நேரம் அவளை தேடி வந்தான் பிரணவ். திவ்யா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கலையா? அவன் வருவதை உணர்ந்து கண்ணீரை வேகமாக துடைத்து கொண்டவள், தூங்கணும், ஆனால் தூக்கம் வரல. நீ தூங்கலையா? ம், எனக்கும் அதேதான், தூக்கம் வரவே இல்லை. அவனுக்கும் அவளை போல் தூக்கம் வரவில்லை என்றதும் அவள் மனம் தானாகவே பல கற்பனை கோட்டைகளை கட்ட ஆரம்பித்தது. அவனுக்கும் எனக்கு தோன்றியது போலவே தோன்றியிருக்குமா? அவனும் என் மனநிலையில் தான் இருந்திருக்கிறானா? அதை பற்றி நினைக்க நினைக்க மனதில் சூழ்ந்திருந்த கவலைகள் அனைத்தும் ஒரு நொடியில் கரைந்து போனது. ஆனால் அவளது மகிழ்ச்சி சிறிது நேரம் கூட நீடிக்கவில்லை. நாளையோட கோர்ட் நமக்கு தந்த ஒரு வருஷம் முடியுது. நம்ம கேஸும் நாளைக்கு கோர்ட்டுக்கு வருது. நம்ம இரண்டு பேர் பக்கமுமே எந்த எதிர்ப்பும் இல்லாததால நாளைக்கே நமக்கு விவாகரத்து கிடைச்சிரும்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு எல்லாமே நினைச்ச மாதிரி முடிஞ்சாதான் நிம்மதியா தூங்க முடியும் போல. உனக்கும் அதனாலதான் தூக்கம் வரலையா திவ்யா என்றான் பிரணவ். பிரணவின் மனம் அவள் இதையெல்லாம் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. அவள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறியவே அவன் அவ்வாறு சொன்னான். அவர்கள் இருவருக்குமே பெற்றோர்கள் பார்த்து செய்து வைத்த திருமணம். இன்ஜினியராக பணிபுரியும் பிரணவிற்கு அமெரிக்காவிற்கு சென்று செட்டிலாக வேண்டும் என்பதே சிறிய வயது முதலான கனவு. அவனுக்கு இந்த காதல் கல்யாணம் எல்லாம் என்றுமே ஈடுபாடு வந்ததில்லை. அவன் திருமணத்தை தன்னுடைய சுதந்திரத்திற்கு இடையூறாகவே எண்ணினான். அதனால் வீட்டில் கல்யாண பேச்சை எடுத்தாலே அதை தள்ளி போட்டு கொண்டே வந்தவன் இறுதியில் அவனது பாட்டியின் சொல்லிற்கு கட்டுப்பட்டே திவ்யாவை திருமணம் செய்து கொண்டான். ஆனாலும் கல்யாணம் நடந்த மறுநாளே விவாகரத்து பற்றி அவளோடு பேசினான். அவளிடமிருந்து பெரிய சண்டையை எதிர்பார்த்து காத்திருந்தவனுக்கு அவள் உடனேயே தன் சம்மதத்தை தெரிவித்தது கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. விவாகரத்து பெறுவதற்கான நடவடிக்கைகளை மறுநாளே வீட்டிற்கு தெரியாமல் செய்ய தொடங்கிவிட்டான். அதற்கு பின் தான் திவ்யாவும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாததால் தான் சம்மதித்திருக்கிறாள் என்பது அவனுக்கு தெரிய வந்தது. அவளும் அவனைப் போலதான் திருமணத்தை தன் சுதந்திரத்திற்கு எதிரான இடையூறாகவே பார்த்தாள். என்னதான் இருவரும் ஒரு மனமாக விவாகரத்து பெற சம்மதித்தாலும் கோர்ட் அவர்களுக்கு ஒரு வருட காலம் அவகாசம் அளித்திருந்தது. இந்த ஒரு வருடமாய் இரு குடும்பத்தினருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக ஒரே வீட்டில் தான் வசித்து வருகிறார்கள். விவாகரத்து கிடைத்ததும் அவன் அமெரிக்காவிற்கும் அவள் லண்டனிற்கும் செல்வதாகவே திட்டம். அதன் பின் சிறிது காலத்திற்கு பின் இருவர் வீட்டிற்கும் தெரிவிக்கலாம் என்று முடிவு செய்திருந்தார்கள். எந்த நாளிற்காக காத்திருந்தார்களோ அது நாளை வரப்போகிறது. விடிந்தால் அவர்கள் நினைத்தது போலவே அனைத்தும் சுலபமாகவே முடிந்துவிடும். ஆனாலும் இருவர் மனதிலும் சந்தோஷத்திற்கு பதில் கவலையே குடிகொண்டிருந்தது. இந்த ஒரு வருடத்தில் எதுவுமே மாறப்போவதில்லை என்று நினைத்தவர்கள் இருவருமே ஒருவராக மாறி போயிருந்தார்கள். எதெல்லாம் அவர்களுக்கு தடையாக இடையூறாக தெரிந்ததோ அது அனைத்துமே இந்த ஒரு வருட பயணத்தில் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இருவருமே நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். ஒருவர் அருகாமையை ஒருவர் எப்போதுமே விரும்பினார்கள். ஒருவருக்கொருவர் காதல் வந்தது என்பதை இருவருமே அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க முடியாது என்பதை மிக தெளிவாக உணர்ந்திருந்தார்கள். ஆனால் அதை சொல்லிக் கொள்வதில் இருவருக்குமே தயக்கம் இருந்தது. அவர்களுக்காக கோட் கொடுத்திருந்த ஒரு வருடமும் முடிந்து நாளை விடிந்தால் விவாகரத்தாகிவிடும் என்பதை நினைக்கும் போது இருவருக்குமே தூக்கம் தொலைவாகிவிட்டது. எனக்கும் அதே நினைப்புதான் பிரணவ், நாளைக்கு எல்லாம் நல்லபடியா முடியணும்னு என்று அழுது கொண்டே சொன்னாள் திவ்யா. அப்போது அவளது கண்ணீரை மறைப்பதற்கு உதவி செய்வதென்றே மழை பொழிய ஆரம்பித்தது மேகம். திவ்யாவின் பதிலில் உடைந்து போன பிரணவ் அவனது கண்களிலும் எட்டி பார்த்த கண்ணீரை மழையில் நனைத்து கொண்டான். இந்த இரவு இப்படியே நீளாதா என்று இருந்தது திவ்யாவிற்கு. முதலில் சுயநினைவுக்கு வந்தது பிரணவ்தான். இருவருமே நன்றாக நனைந்து விட்டிருந்ததை உணர்ந்தவன் அவளது கையை பிடித்து உள்ளே செல்வோம் என்றான். அவனது கையை உதறிவிட்டாள். நான் வரல, நீ போ. ஏ லூசு, மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு, வரலன்னு சொல்ற? உனக்கு எப்பவுமே மழையில நனைஞ்சா உடனே காய்ச்சல் வரும். இதுல இப்படியே நின்னா விளங்கிடும். முதல்ல உள்ள வந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு தலையை காய வைடி என்றான் பிரணவ். எனக்கு என்ன ஆனா உனக்கு என்னடா, கவலைப்படாத. நாளைக்கு நடக்க முடியாத அளவுக்கு காய்ச்சல் வந்தால் கூட கோர்ட்டுக்கு வருவேன். உனக்கு இப்போ அதுதானே முக்கியம் என்றாள் திவ்யா. என்கிட்ட அடிதான் வாங்க போற நீ, இதான் நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட லட்சணமாடி? லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. இப்போ உள்ள வரப்போறியா இல்லையா? வர முடியாது, போடா. அவன் இனி என்ன சொன்னாலும் உள்ளே வரமாட்டாள் என்பதை உணர்ந்தவன் அவளது கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றான். ஆனால் அவளுமே விடுவதாக இல்லை. அவளது கையை விடுவிக்க அவனோடு போராடி கொண்டிருந்தாள். கையை விடுடா, இப்ப விட போறியா இல்லையா? விட முடியாது, இப்போ மட்டுமில்ல, இனிமே எப்பவுமே உன்னோட கையை என்னால விடவே முடியாதுடி. அவன் என்ன சொல்கிறான்? சிறிது நேரத்திற்கு அவளால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அவனையே அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். அவளது பார்வையே அவன் மீதான காதலை சொல்லாமல் சொல்லியது. உதட்டில் சிறு புன்முறுவல் பூக்க அவளை வம்பிழுக்க தொடங்கினான் பிரணவ். இப்ப எதுக்குடி என்னை பார்த்து சைட் அடிக்கிற? அவனது சிரிப்பே அவனை காட்டிக் கொடுக்க அவளும் அவனுக்கு இணையாக வம்பு செய்ய தொடங்கினாள். ஆமா, இவர் பெரிய மன்மதன், நாங்க இவரை பார்த்து சைட் அடிக்கிறோம். அப்ப நீ என்னை பார்த்து சைட் அடிக்கல? இல்ல என்றாள். சரி விடு, நம்மளை சைட் அடிக்க தான் ஒரு கும்பலே இருக்கே. அதுல கூட நேத்து ஒருத்தி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா பிரணவ்னு கேட்டா. நமக்கு தான் டிவோர்ஸ் ஆக போதே, நாளைக்கு கூட ரொம்ப நல்ல நாளாம், நாளைக்கே அவளுக்கு ஓகே சொல்லிடுறேன், உனக்கு ஓகே தானடி என்றான் பிரணவ். அவன் கேட்டு முடித்ததுதான் தாமதம். கீழே கிடந்த தடியை தூக்கி அவனை அடிக்க தொடங்கிவிட்டாள். ஏண்டா டேய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அவகிட்ட ஓகே சொல்ல போறேன்னு என்கிட்டயே சொல்லுவ நீ? ஐயோ வலிக்குதுடி, நான் விளையாட்டுக்கு தாண்டி அப்படி சொன்னேன். விளையாட்டுக்குனாலும் நீ எப்படி அப்படி சொல்லலாம்? இன்னைக்கு நீ தொலைஞ்சடா என்றாள். அவளின் அடியிலிருந்து தப்பிக்க அங்குமிங்குமாய் ஓடிக்கொண்டிருந்தவன் அவள் எதிர்பாராத வேளையில் அவளை சடார் என்று தாக்கினான். டே விடுடா, என்ன விடு என்று அவனிடமிருந்து கீழே இறங்க முயற்சித்துக் கொண்டிருந்தாள். அவள் செய்த எதையும் கண்டு கொள்ளாமல் அவளை இறுக்கமாக பிடித்து கொண்டவன் மழை துளிகளில் நனைந்து கொண்டிருந்த அவள் முகத்தை ரசித்து கொண்டிருந்தான். இப்ப நீ எதுக்குடா என்ன சைட் அடிக்கிற?
நான் என் பொண்டாட்டியை சைட் அடிக்கிறேன், உனக்கு என்னடி? நீ ஒன்றும் என்ன சைட் அடிக்க வேண்டாம் போடா. உன்னை பார்க்க தான் பெரிய கும்பலே தெரியுதே, அவங்கள யாரையும் போய் சைட் அடிச்சுக்கோ போடா என செல்லமாக அவனோடு கோபித்து கொண்டாள் திவ்யா. எனக்கு அவங்க எல்லாம் வேண்டாம், எனக்கு என்னோட செல்ல ராட்சசி தான் வேணும். வாழ்க்கை முழுவதும் அவ மட்டுமே போதும் எனக்கு, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். அவனது வார்த்தைகளை கேட்டு இப்போதும் அவள் அழுதாள். ஆனால் அது துக்கத்தில் வந்த கண்ணீர் அல்ல. கலங்கிய கண்களோடு அவனிடம் கேட்டாள், ஏன் இந்த செல்ல ராட்சசி தான் உனக்கு வேணும்? ஏன்னா நான் தூக்குனதுலேயே நீ தான் கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்க, மற்றவங்க எல்லாரையும் இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்க முடியாது அதான் என்று சொல்லி முடித்தவன் அவளது முகத்தில் தெரிந்த கோபத்தை கண்டு பெரிதாக சிரித்தான். அவனது சிரிப்பில் இன்னும் கடுப்பாகியவள் அவனிடமிருந்து குதித்து மறுபக்கமாய் போய் நின்று கொண்டாள். அவளது கோபத்தை வெகுவாக ரசித்தவன் அவளை பின்னால் இருந்தே அணைத்து கொண்டான். அவனது இந்த அணைப்பை எதிர்பாராத திவ்யா அசையாமல் அப்படியே நின்றாள். இதில் அவன் வேறு அவளது காதோரமாய் ரகசியம் பேசியதில் இதுவரை மழையில் நனைந்தும் நடுங்காத உடல் இப்போது நடுங்க தொடங்கியது. ஏன் எனக்கு இந்த செல்ல ராட்சசியை பிடிக்கும்னு சொல்லட்டுமா திவ்யா என்றான். நடுங்கிக் கொண்டிருந்த உதடுகளை அடக்கி ம் என்று சொன்னாள். அவளது படபடப்பை உணர்ந்து கொண்டவன் அவளை அதற்கு மேலும் காக்க வைக்காமல் அவனது காதலை அவளிடம் கூறினான். ஏன்னா எனக்கு என்னோட ராட்சசியை அவ்வளவு பிடிச்சிருக்கு. அவளை நான் நேசிக்கிற அளவுக்கு வேறு யாரையும் நான் நேசிக்க முடியாதுன்னு தோணுது. அவ இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு தோணுது. அவளை அவளுக்காக மட்டுமே இந்த வாழ்க்கை முழுவதும் காதலிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. இது எல்லாத்தையும் விட அவகிட்ட மட்டுமே என் காதல் மொத்தத்தையும் கொடுத்து அவகிட்ட இருக்கிற காதல் மொத்தத்துக்கும் நான் மட்டுமே சொந்தக்காரனாக இருக்கணும்னு தோணுது என்று கூறினான். அவன் ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல அவள் அவளாகவே இல்லை. அவன் புறமாய் திரும்பியவள் அவள் இவ்வளவு நேரமும் வார்த்தைகளை சொன்னதை அவள் கண்களில் காட்டிக் கொண்டிருந்தாள். அவளது கண்களில் தெரிந்த காதலில் தன்னை மறந்தவன் அவளை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டான். அவனுடைய அணைப்பில் அவளும் விருப்பத்தோடு இணைந்து கொண்டாள். அவளை அணைத்தபடியே அவள் முடி மீது முத்தமிட்டான். அவளது முகத்தை நிமிர்த்தி, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியாடி? அவனது கேள்வியில் லேசாக சிரித்தவள், எனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டுதே, வேணும்னா அவனை நாளைக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கட்டுமா? வேணா வேணா, அவன் ரொம்ப நல்ல பையன், நீ அவனை டிவோர்ஸ் பண்ணாத, நாம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாண்டி. அவன் சொல்லிய விதத்தில் பெரிதாக சிரித்தவள் அவனை அணைத்து கொண்டாள். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ உன்கிட்ட இதை நான் சொல்வேன்னு நினைக்கவே இல்லை என்றவாறே அவனது முகத்தை நேராக நோக்கியவள், I love you Pranav என்று சொல்லியவாறு அவனை மீண்டும் அணைத்து கொண்டாள். I love you D பொண்டாட்டி என்றவாறே அவன் அவளை தன்னோடு சேர்த்து இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டான். காதல் கல்யாணம் என்பதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் திருமணம் செய்து கொண்ட இருவரும் இன்று காதல் அத்தியாயத்தில் புது கவிதைகளை வரையத் தொடங்கினர். வாழ்க்கை யாருக்கும் நினைப்பது போல் அமைந்து விடுவதில்லை. நமக்கு கிடைத்த வாழ்க்கையை நமக்கு பிடித்தது போல் மாற்றிக்கொள்வது நம் கையில் தான் உண்டு. கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். நகரும் ஒவ்வொரு நொடியும் அழகாக தெரியும். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.